Welcome viewers, இன்னைக்கு பார்க்க போகிறது soft silk. எல்லாமே வந்து பார்டர்லெஸ் saree maximum இருக்கும். கலர் ரொம்ப அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன். எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங், வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஓசோன் ப்ளூ, அதுக்கு வந்து pink contrast, contrast pallu and blouse. ஒரு பார்டர்லெஸ் saree, நல்ல ஒரு சூப்பர்வான டிசைன். அடுத்து ஒரு navy blue mix purple colour, ரெண்டு மிக்சிங் கலர் கிடைக்கும். அதில் ஒரு டியூவல் கலர் பார்டர் வச்ச saree, dual border வரும், பட்டு border and tissue border, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. இது எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங், நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், அதுக்கு dark R blue combination, borderless saree, சூப்பர்வான டிசைன், ஒரு triangle design, contrast pallu and blouse. இல்லை ஒரு சூப்பர்வான கலர், க்ளோவாக இருக்கும் saree, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு நாவல் பழ கலரு, அதுக்கு க்ரீன் கான்ட்ராஸ்ட், நல்ல ஒரு dark green, dual border, border வச்ச saree, super design, contrast pallu and blouse. இதுக்கு பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். Saree ஃபுல்லாக புட்டா ஒரு மீடியம் சைஸில் வரும். அடுத்து ஒரு ரெட், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட் ரெட், அதுக்கு டார்க் நேவி ப்ளூ காம்பினேஷன். இதுக்கு வரதும் பட்டு பார்டர் வரும், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்லா ராயலாக இருக்கும். எதுனா பல்லு. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், பிஸ்கட் கலர், அதுக்கு ராமர் ப்ளூ காம்பினேஷன். இது நல்ல ஒரு க்ளோவான saree. இதோட வார்ப் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், அதனால டியூவல் ஷேட் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு க்ரீன், இது ஒரு டியூவல் க்ரீனு, அதுக்கு pink contrast, contrast pallu and blouse. இந்த டிசைன் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய மூவான கலெக்ஷன் இந்த டிசைன். இன்னும் கொஞ்சம் சாரீஸ் இருக்குது, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆஷ் கலர், அதுக்கு பிங்க் கான்ட்ராஸ்ட், சேம் டிசைன், சூப்பரான கலர் காம்பினேஷன், ஆஷ்க்கு pink, contrast pallu and blouse, borderless saree, நல்ல ஷைனிங்கான கிளாத்து. அடுத்து ஒரு ஆப்பிள் க்ரீன், அதுக்கு dark pink, magenta type colour மாதிரி இருக்கும். நல்ல ஒரு க்ளோவான saree, contrast pallu and blouse, சூப்பரான டிசைன், பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்து ஒரு எல்லோ, மைல்டு எல்லோ, அதுக்கு light purple colour combination, super colour combination. இந்த சாரீ நிறைய மூவ் ஆயிருக்கு. அடுத்து ஒரு சாரீ கிடைச்சிருக்கு. Contrast pallu and blouse, round copper design. இதெல்லாமே காப்பர் டிசைன் தான் மேக்ஸிமம். அடுத்து ஸ்னேகா கிரீன், அதுக்கு ஒரு hot pink colour combination, peach fruit colour, super colour, நல்ல ஒரு அட்ராக்டிவான colour combination, contrast pallu and blouse. டிசைனும் சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து most requested colour olive colour, நல்ல ஒரு கிளிட்டரான சாரீ, அதுக்கு violet colour combination, contrast pallu and blouse. இதுக்கும் டியூவல் பார்டர் வரும், பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர். நல்ல ஒரு கிராண்டான பல்லு லுக். எல்லோ வார்ப்பில் பிங்க் மிக்ஸ் ஆன ஒரு டியூவல் கலர், அதுக்கு ப்ளூ கான்ட்ராஸ்ட், சூப்பரான கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான saree, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து ஒரு ஆலிவ் கலர், அதுக்கு dark violet colour combination, border saree, பட்டு பார்டர் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா புட்டா டிசைன் பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு சூப்பர்வான மேட் ரெட், அதுக்கு dark parrot green colour combination, super colour, attractive colour combination, contrast pallu and blouse. இதுக்கு இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்கும். Borderless saree. அடுத்து மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட்க்கு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன். இல்லை நிறைய மூவ் ஆகுற சாரீ, சூப்பரான colour combination, contrast pallu and blouse, நல்லா க்ளோவாக இருக்கும் சாரீ. அடுத்து வெந்தய கலர், மஸ்டர்ட்க்கு green combination, super colour combination, triangle டிசைனில் காப்பர் சரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ, பார்டர்லெஸ் சாரி. அடுத்து ஒரு லைட் மஸ்டர்ட் கலர், அதுக்கு டார்க் ரெட்டிஷ் மெரூன், ரெண்டு கலர் மிக்ஸ் ஆன வர ஒரு டியூவல் கலர், நல்ல ஒரு டார்க் கலர், லைட்டுக்கு dark combination, contrast pallu and blouse, நல்ல ஒரு சூப்பர்வான டிசைன், சூப்பர் கான்ட்ராஸ்ட். அடுத்து ஒரு லாவெண்டர் மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டியூவல் கலர், மேட் கலர், அதுக்கு dark Rama blue combination, contrast pallu and blouse, borderless saree, flower butta design வரும் சாரீ ஃபுல்லாக.
Dark maroon colour, அதுக்கு ராமர் ப்ளூ காம்பினேஷன். இதுக்கு ஒரு கோலம் டைப்ல டிசைன் வரும். Contrast pallu and blouse, borderless saree, Tana warp saree. அடுத்து இதுவும் டானா வார்ப்பு, மஸ்டர்ட்க்கு ராமர் ப்ளூ காம்பினேஷன். இது ஒரு சூப்பர்வான டிசைன், சூப்பர்வான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு க்ளோவான saree, contrast pallu and blouse. அடுத்து ஒரு heart colour, heart and peach colour வரும். அதுக்கு பேரட் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பர்வான கலர் காம்பினேஷன். ரொம்ப எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்காது. கலர் ரொம்ப மைல்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse, super design, நல்ல டிசைன் இதில் இருக்கும். அடுத்து ஆலிவ் கலர், அதுக்கு dark violet colour combination, navy mix violet, அதில் வர ஒரு டியூவல் கலர். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு கிராண்டான saree, contrast pallu and blouse, dual border வரும், காப்பர் சரி. அடுத்து ஒரு குங்கும கலரு, அதுக்கு parrot colour combination, Tana warp saree, நல்ல ஒரு bright colour, borderless, contrast pallu and blouse. இது சரி இந்த கலருக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அடுத்து மஸ்டர்ட்லேயே பிங்க்கு, ஆல்ரெடி ஒரு வயலட் கலர் பார்த்தோம், இது pink colour combination, same pattern, borderless saree, சூப்பரான colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு சூப்பர்வான ப்ளூ, அதுக்கு peach colour combination, borderless saree, super design, attractive colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மேட் ரெட்டு, அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா parrot colour combination, antique zari பண்ணியிருப்பாங்க. அந்த ஜரி லுக் வந்து இந்த கலருக்கு நல்லா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். Contrast pallu and blouse, box design. அடுத்து ஒரு லைட் மஸ்டர்ட் கலர், அதுக்கு dark violet colour combination, navy colour மாதிரி இருக்கும். சாரியோட full view, attractive colour, contrast pallu and blouse. இது எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து matte red, maroon colour, maroon mix red, அதில் வர ஒரு டியூவல் கலர், அதுக்கு Ramar blue combination, contrast pallu and blouse. ஒரு சூப்பரான டிசைன், பார்டர்லெஸ் சாரி. அடுத்து லக்ஸுரியில் ஒரு பிங்க் கலர், அதுக்கு டார்க் வயலட் கலர். ஆல்ரெடி இது போன வீடியோலையும் கொடுத்துருக்கோம், இன்னொரு பீஸ் கிடச்சிருக்கு. Violet colour combination, contrast pallu and blouse.
அடுத்து ஒரு ஆலிவ் கிரீன், அதுக்கு dark R blue combination. Super colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு டீல் ப்ளூ, அதுக்கு பிங்க், நல்ல ஒரு டார்க் பிங்க், சூப்பரான colour, contrast pallu and blouse, நல்ல ஒரு பிரைட் கலர், டானா ஒர்க் சாரி. அடுத்து டியூவல் கிரீன், இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க ஜரி பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு dark navy blue combination, colour combination நல்லா இருக்கும், அந்த ஜரி லுக்குக்கு நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பாட்டில் கிரீன் பார்டர் வச்ச சாரி, அதுக்கு பிங்க் காம்பினேஷன். இந்த பிங்க் ஒரு பார்பி பிங்க். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், நல்ல ஒரு ஃபினிஷிங்ல நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரி இருக்கும். Contrast pallu and blouse, copper zari, dual border, ரெண்டு சைடு சேம் சைஸ் பார்டர் வரும். அடுத்து ஒரு லைட் எல்லோ ஷேட்ல வர ஒரு ஹாஃப் ஒயிட் கலர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் இல்லை, ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் மாதிரி. இது நல்ல ஒரு திக்காக இருக்கும். Contrast pallu and blouse, super colour combination, லைட்டுக்கு dark colour, same size border double சைடும் வரும். அடுத்து வெந்தய கலர், அதுக்கு ஒரு சூப்பர்வான கலர் காம்பினேஷன், ட்ரையாங்கிள் டிசைன் வரும். Contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருப்பாங்க, பார்டர்லெஸ் சாரி. அடுத்து ஒரு மேட் பிங்க், அதுக்கு லைட் ப்ளூ காம்பினேஷன். இன்னும் நிறைய மூவ் ஆயிருக்க saree, contrast pallu and blouse. இது ஒரு அழகான கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட லுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்டரில் பெரிய புட்டா டிசைன் பண்ணியிருப்பாங்க, ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. Contrast pallu and blouse, luxury saree, Tana work saree. அடுத்து ஒரு ரெட் பிரிக் கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க saree antique zari, border saree வரும். Tissue border and piping border, contrast pallu and blouse. அடுத்து ஒரு குங்கும கலரு, அதுக்கு Ramar blue combination, borderless saree, copper zari work பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சூப்பரான பல்லு டிசைன், புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது ஒரு மெரூன் கலர், மெரூன் கலருக்கு பேரட் கலர் காம்பினேஷன். இது பார்டர் வரும், ட்ரிபிள் பார்டர் வரும். ரெண்டு பட்டு பார்டர், ஒரு tissue border, contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான டிசைன், காப்பர் ஜரி சாரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறது. பிளாக் கலர், பிளாக்குக்கு Barbie pink combination. Border saree, ஒரு ட்ரையாங்கிள் புட்டா டிசைன் வரும். நல்ல ஒரு சூப்பரான border, contrast pallu and blouse. நல்லா இருக்கும் அந்த காப்பர் கலர் வந்து பிளாக் கலருக்கு. அடுத்து வெந்தய கலர், மஸ்டர்டுக்கு பிங்க், ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரான design, contrast pallu and blouse, borderless soft silk saree. அடுத்து இது ஒரு டியூவல் கலர், பேஸ்டல் கலர், நல்ல ஒரு சூப்பரான மேட் லுக்கில் இருக்கும். அதுக்கு கிரே கலர் காம்பினேஷன், ஒரு கோலம் டிசைன் சாரி ஃபுல்லாக வரும், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு சூப்பர் ப்ளூ, ப்ளூக்கு டார்க் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு மேட் கலர், லுக் வைஸ் சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருக்கிறது. நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. மஸ்டர்ட், மஸ்டர்ட்க்கு ராமர் ப்ளூ காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பரான colour combination, mustard yellow colour இது. Contrast pallu and blouse, borderless saree, நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். மைல்டு எல்லோக்கு grey colour, ash colour combination, சூப்பரான கலர் காம்பினேஷன் இது ரெண்டும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் ரேர் கலர்ஸ். அடுத்தது ஒரு ஆரஞ்சு ஷேட்லேயே வரும், ஏன்னா எல்லோ வார்ப்பு, அந்த எல்லோ கலந்த மாதிரி green. Contrast pallu and blouse. உங்களுக்கு புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இது ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு சாண்டில் காம்பினேஷன், டியூவல் பார்டர், குட்டி ஒரு tissue border and piping border ரெண்டும் வரும், டபுள் சைடும் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். தானா வார்ப் சாரி, நல்ல லுக் வைஸ் கிளிட்டராக இருக்கும், ஷைனிங்கான சாரி. அடுத்து ஒரு கிரே ஃப்ரூட் கலர், அதுக்கு sandal colour combination, tissue border வரும். Box design and double box design ரெண்டு டிசைன் வருது, copper design, contrast pallu and blouse, பிளவுஸ்க்கும் border வரும். அடுத்து இது ஒரு டியூவல் கலர், ப்ளூ ஷேடு கிடைக்கும், வயலட், அதுக்கு வந்து கிரே கலர்ல combination, contrast pallu and blouse. மடிப்பு மாதிரி இருக்கு.
Contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான டிசைன், காப்பர் சாரி, நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். இந்த கலர் நல்ல ஒரு கிளிட்டரான சாரி. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலரு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளிட்டர் டைப் சாரி, தானா வார்ப்பு, பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு ஆன்டிக் சாரி மாதிரி இருக்கும், நல்ல லுக் கொடுக்கும் இந்த கலருக்கு அந்த antique zari. Contrast pallu and blouse, borderless saree. நல்லா சாஃப்டாக இருக்கும் சாரி. அடுத்து ஒரு ஆஷ் கலர், அதுக்கு dark bottle green combination, border saree. Super colour, நல்ல ஒரு க்ளோவான saree. Contrast pallu and blouse. பிளவுஸ்க்கும் border வரும். நல்ல சாஃப்டான கிளாத்து. அடுத்து ஒரு லைட் லாவெண்டர் கலர், அதுக்கு water leaf colour combination, border saree. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் பார்டர், புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து லைட் ஆரஞ்சு, அதுக்கு pink colour combination. Yellow shade கிடைக்கும், ஏன்னா எல்லோ வார்ப்பு, dual colour, tissue border, contrast pallu and blouse. அடுத்து ஒரு கோரல் கலர், அதுக்கு டார்க் ப்ளூ காம்பினேஷன். இதுக்கும் பார்டர் வரும், design border, contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான கலர். அடுத்து ஒரு ஷைனிங் சாரி, நல்ல ஒரு க்ளோவான சாரி, லைட் ஹாஃப் ஒயிட்டு, அதுக்கு பிங்க் காம்பினேஷன். இதுக்கு காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நல்ல க்ளோவாக இருக்கும் saree. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு லா நாவல் பழ கலரு, அதுக்கு டார்க் கிரீன் காம்பினேஷன். இதுவும் வந்து ஒரு designed border, contrast pallu and blouse. Flower பேட்டர்ன்ல டிசைன் வரும், காப்பர் சரி. அடுத்து ஒரு பாஸ்டல் கலர், அதுக்கு கிரீன் காம்பினேஷன், லைட் கலர், நல்ல ஒரு க்ளோவான சாரி, ஷைனிங்காக இருக்கும். Contrast pallu and blouse. Copper சரியில் box டிசைனில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அகைன் ஒன் மோர் ஆரஞ்சு, ஆனால் டிசைன் வேற. அதுக்கு sandal colour combination, dual border வரும், piping border and tissue border, contrast pallu and blouse. இதுக்கு சில்வர் சரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ கலர் வந்து நல்லா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் இந்த டைப்க்கு. அடுத்து ஒரு சூப்பர் ப்ளூ, அதுக்கு பிங்க். இந்த பிங்க்கும் டியூவல் கலர், டிஷ்யூ பார்டர் வரும், contrast pallu and blouse, copper zari saree. அடுத்து மஸ்டர்ட்க்கு பிங்க் காம்பினேஷன்ல இன்னொரு சாரி.
நல்ல மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு பிங்க் கலர் தானா சாரி. இது நல்லா சாஃப்டான cloth, contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருப்பாங்க. இது ஆல்ரெடி மூவ் பண்ண சாரி. அடுத்து இது மோஸ்ட் ரிக்வஸ்டட் சாரி, ஒரு வெந்தய கலர் மாதிரி டியூவல் கலர், ஹனி கலர், அதுக்கு navy blue combination, contrast pallu and blouse.
தொண்ணூத்தொன்பது பேர் வந்துட்டு ஓகே சொல்லுவாங்க. ஒரு பர்டிகுலர் சாரி ஒரே
அடுத்து டார்க் வயலட் கலர், அதுக்கு வந்து பார்டர் வருது pink colour combination, light pink, ஒரு ஆனியன் பிங்க் கலர் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு, இது வந்து பிளவுஸ். பார்டர் சாரி, நல்ல ஒரு சூப்பரான பார்டர். அவ்வளோதான் சாரி.